பழம் பாருங்க, எவ்வளோ பழம் இருக்குது. எல்லாமே பறிக்காமே அப்படியே விட்டாச்சுங்க. இங்கே பாருங்கள், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, இந்த சைடு பூரா நிறைய பழம் பறிக்காமல் பறிக்காமல் விட்டுட்டேங்க. இது இங்கே ஒரு பழம் இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது. இதோ
ஆ
பாருங்க, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது.
இது என்ன தெரியல.
நிறைய குருவி வந்து சாப்பிட்டு போயிடுச்சு. இன்னும் இன்னும் பழம் நிறைய இருக்கும். போன டைம்லாம் அந்த மரத்துக்கு எப்படியோ ஒரு பத்து பாஞ்சு கிலோ வந்திருக்கும்ல.
ம்
இங்கே ஒரு பழம் இருக்குது, இங்கே பாருங்க,
ம்
இங்கே இருக்குது.
இது இன்னும் ஒரு நாலஞ்சு நாளாக ஆகணும்.
ம் இதோ இங்கே பாரு, எவ்வளோ பெரிய பழம். இதோ இங்கே பாருங்க, குருவி கொண்டு சாப்பிட்ருக்குது. தான் அதான் எப்படிங்க
ம் ஆமாம்,
பாருங்க பாருங்க பாருங்க.
பறிச்சிடு.
இந்த பழம் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆ
ம்
ம் இங்கே பாருங்க, அதில் எவ்வளோ சாப்பிட்டு வச்சுருக்குதுன்ட்டு. இந்த மாதிரி இருக்கணுங்க பழம். அப்போ தான் பறிச்சா நல்லா சீக்கிரம் பழுக்கும். அது இதுக்குள்ளே ஒரு பழம் இருக்குது, இதோ இங்கே இருக்குது.
அதுவா?
ம் இது பாருங்க, இந்த மரத்தில் இருக்குங்க. இந்த என்னடா பண்ணுறீங்க ஆட்டுக்குட்டி பசங்களா?
வெட்டி
என்ன பண்ணுறீங்க? பில்லு மேய்லையாடா? ஆ
இதுவும் கொஞ்சம் பச்சையாக இருக்கு, உள்ளே இருக்குது.
ம் ம் என்னடா ஏதோ பேசுகிறாங்க. நம்ம இங்கே பழம் பறிக்க வந்ததை பார்த்துட்டு ஏதோ பேசுகிறாங்க. அவங்க தீனி சாப்பாடெலாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்மளை பார்த்துட்ருக்குறாங்க. என்னாச்சு, அவ்வளோதானே அதில்?
அதில் இருக்குது.
ம்
இன்னும் கொஞ்சம் காய் திறந்து.
அடுத்த மரம். இங்கே யாரும் அவ்வளோ சீக்கிரம் பொறிக்கிறது இல்லை. இல்லை, இந்த வழியாக தான் எல்லாருமே போவாங்க வருவாங்க.
இந்த
ஆனால் இங்கே வந்து பழம் யாரும் பறிக்கிறது இல்லை. ஏன்னா இங்கே எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி பழம் செடி ரோட்லேயே இப்படி இருக்குங்க. அதனால் அந்த பழம் வந்து இங்கே யாருக்கும் அவ்வளோக்கு பெருசாக தெரிவிக்கிறது இல்லை.
நிறையா சாப்பிட்ருச்செல்லாம்.
சாப்பிட்டாங்க.
ம்.
கிளியும் அணிலும் சாப்பிட்டது மிச்சம் மீதி தான் நமக்கு. ஆ
இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது.
டாமி டாமி என்னடா பண்ணுற முள் புத்தருக்குள்ள? டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கிற? முள்ளு முள்ளு குத்தாதாடா உனக்கு? டாமி டாமி என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க? இங்கே பாருங்க, எவ்வளோ கூட நிறைய நமக்கு சீத்தாப்பழம் கிடச்சிருக்குங்க. இந்த பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு மலைக்கு பக்கத்துலேயே பாருங்கள், இந்த மலை அடி ஓரமாகவே நமக்கு ஃபாரஸ்ட் பக்கத்துலேயே நம்ம இடம் இருக்கிறனால இங்கே நல்லா அந்த பழம் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்க, கூட நிறைய நமக்கு பழம் கிடச்சிருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.